GEO TUBE நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு எலெக்ஷன் ஃபயர் அப்டேட்டுங்க. என்னென்னா, இந்திய தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கே கோட்டை விட்டது இந்திய கூட்டணி, எங்கே இடத்தை பிடித்தது NDA கூட்டணி அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஆதரவு தந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்கே கோட்டை விட்டதுன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம இது முன்னாடி போட்ட மத்திய பிரதேசத்தில் யாருக்கு வெற்றி அப்படிங்கிற காணொலியை பார்த்தா தெரியும். மத்திய பிரதேசத்தில் தான் அவங்க கோட்டையை அதிகபட்சமாக விட்டுருக்காங்க. இந்த கமல்நாத்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், அந்த ஆளெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த இடத்துல வந்துட்டு ராகுல் காந்தி வேறு ஒரு தலைமையை இப்போ தான் வந்து போட்டார். ஆனால் அவரை வந்து ஆரம்பத்திலே தூக்கி போட்டிருந்தா இந்நேரத்துக்கு மத்திய பிரதேசத்தில் எப்படியும் இருபத்தொம்போது சீட்டில் அவங்க எப்படியும் ஒரு பதினேழு சீட்டாவது எடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க ராகுல் காந்தியோட உழைப்பை வந்தாலும் கொச்சப்படுத்தியிருக்கிறார். அந்த சிவராஜ் சௌகான், இந்த கமல்நாத் ரெண்டு பேரும் கூட்டு கலவணிங்க. அந்த இடத்துல தான் விட்டாங்க. அதை தவிர எங்கெங்கே விட்டாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து எலெக்ஷன் டேட்டா வந்திருக்கு. எலெக்ஷன் கமிஷனோட ஆதாரபூர்வமான டேட்டா, அதை பாருங்கள் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை இந்த மாதிரி இருக்கிறனால நம்ம வந்துட்டு கிட்ட நெருங்கியும் நம்மளால் வந்துட்டு சீட் எடுக்க முடியாத சூழ்நிலை வருது காங்கிரஸ் கட்சிக்கு. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ வந்து இன்னும் பதினாலு சுற்றுகள் இருக்குது, இருபத்தி நாலு சுற்றுகள் இருக்குது. இப்போதைக்கு வந்து பதினாலு சுற்றுகளில் தான் இந்த டேட்டா வந்திருக்கு. இதுபடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி மூணு சீட்டும், இன் NDA கூட்டணி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு சீட்டும் எடுக்கிறதா தகவல் வருது. ஆனால் இது கூட குறைய வந்துக்கிட்டே இருக்குது அப் அண்ட் டவுன்ஸில். நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ண மாதிரியே தான் எல்லாமே நடந்திருக்குது. நூற்றுக்கு எழுபது சதவீத மாநிலங்களில் நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ண மாதிரி தான் நடந்திருக்கு. பட் இந்த மத்திய பிரதேச, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சத்தீஸ்கர், இந்த மூணு இடத்துலையும் தான் வந்துட்டு காங்கிரஸ் ரொம்ப சொதப்பி கோட்டையை விட்ருக்குது. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஓட்டு எடுத்திருந்தாங்கன்னா அவங்க வந்து வின் பண்ணி இன்றைக்கி ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போட்டதும், அவர் வந்துட்டு பிரச்சாரத்துக்கு தயங்கி தயங்கி வந்ததும், அதனால் வந்து ஒரு பலன் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ டெல்லியில் வந்து ஏழு சீட்டில் BJP ஏழு சீட்டை எடுக்கு, ஆறு சீட்டு எடுக்குது, காங்கிரஸ் ஒரு சீட் எடுக்குது, AAP க்கு ஒன்றும் கிடைக்கல. ஸோ இதனால தான் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வாய்ப்புகள் இருக்குது. கடைசி வரைக்கும் நம்ம இருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு ஃபயர் அப்டேட்டில் சந்திப்போம். அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் ஜியோ டிவியின் வணக்கங்கள். வணக்கம்.